விஜயகாந்த் இருந்தாருன்னா அவர் மனைவியை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் ஏமாத்துறீங்க பார்த்தீங்களா? ராஜ்யசபை எம்பி சீட்டு தர, அது தர, இது தர ஏமாத்துறீங்கல்ல. இந்த அம்மாவங்கட்டி வந்திருக்குது. இதே விஜயகாந்த் அண்ணா இருந்தானா மூக்குல குத்தி துவைச்சி தொங்க போட்டு அனுப்பிடுவார் உன்னைய. இந்த மாதிரி விட்டுக்கிட்டு இருப்பாரு. பொம்பளைன்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கியா நீ? நீ என்னையா ராஜ்யசபா, நீ என்ன மொதல் கட்சியில் இருக்க? அவர் ஜெயலலிதாமாவே நாக்கை கடிச்சிட்டு சட்டசபை விட்டு வெளியில் போனவர். நீங்களாம் ஏமாத்துறோம். உங்களுக்கு வயசு தான் எழுபத்தொன்று ஆகுதா தவிர மண்டையில் மசாலா இல்லை. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, மண்டையில மசாலா இல்லை, இதயத்தில் இடம் இல்லை யாருக்குமே. என்னதான் கழுவி கழுவி திமுக ஊற்றுனாலும் கூட திமுகவுக்கு அந்த அம்மா போகலை. ஆனால் இன்னைக்கு திமுகவே நன்றி விசுவாசத்தோடு அந்த அம்மாவுக்கு இருக்கிறாங்க. நீ விசுவாசத்தோடு இருந்தியா? ஏன் எடப்பாடி என்ன நீங்கள் இருந்தீங்களா விசேஷத்தோட? ஏன் நீ என்ன ஜெயிச்சா வந்த? இல்லை அந்த அம்மா கொண்டு உன்கிட்ட கொடுத்துட்டு போச்சா? பொம்பளை காலில் விழுந்து வந்த, பொம்பளை காலில் விழுந்து வந்துட்டு அந்த பொம்பளையை தூக்கி போட்ட நீ. உங்களுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போடுவாங்க. இவன் ஒரு ஆளுன்னு இவன்ட்ட இன்னொரு தடவை போகும்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நாங்கள் தான் உங்களை கேள்வி கேட்போம். Andal Alagar யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சமூக ஆய்வாளர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். நாங்கள் வந்து பழைய அதிமுக ஆளுகள். தாமரக்கனி காலத்தில் நான் முன்னாள் கவுன்சிலராக இருந்தவ. அந்த எம்ஜிஆர் அதிமுக போய் ஜெயலலிதா அதிமுக நல்லா தான் நடந்துச்சு. இப்போ அதிமுகன்னு ஒன்று இல்லை. ஆனால் இவர் எடப்பாடி கையில் இருக்க பிடிச்சிக்கிட்டு அதிமுக அதிமுக மக்களால் அதிமுக கிடையாது. ஆனால் பல முறை இப்போ இன்றைக்கி நீங்கள் பேசின பேச்சுக்கு விஜயகாந்த் இருந்தாருன்னா அவர் மனைவியை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் ஏமாத்துறீங்க பார்த்தீங்களா? ராஜ்யசபை எம்பி சீட்டு தர, அது தர, இது தர ஏமாத்துறீங்கல்ல. இந்த அம்மாவங்கட்டி வந்திருக்குது. இதே விஜயகாந்த் அண்ணா இருந்தானா மூக்குல குத்தி துவைச்சி தொங்க போட்டு அனுப்பிடுவார் உன்னைய. இந்த மாதிரி விட்டுக்கிட்டு இருப்பாரு. பொம்பளைன்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கியா நீ? நீ என்னையா ராஜ்யசபா, நீ என்ன மொதல் கட்சியில் இருக்க? நீ எல்லாரையும் வேண்டான்ட்ட. யாரோட இருக்க போகிற? திமுகவோட இருக்க போறியா? அதை ஓப்பனாக சொல்லிடு. அதுக்காக வேண்டி உன் கூட இருந்தவங்க கூட்டணி வேண்டான்ட்ட, எல்லாரையும் சசிகலா வேண்டான்ட்ட, தீட்டி தினகரன் வேண்டான்ட்ட, ஓபிஎஸ்ஸை வேண்டான்ட்ட, எல்லாரையும் வேண்டான்ட்ட. யார் கூட இருக்கிற நீ ஒத்து? அப்போ நீ வந்து பழையபடியும் திமுகவுக்கு விட்டு கொடுத்து நீ பெட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற. இதுதான் நடக்க போகுது. எல்லாரையும் வேண்டான்ட்டு நீ எப்படி ஜெயிப்ப? நீ வந்து பிஜேபியில் இருந்தாக்கில் பிஜேபி தமிழ்நாட்டில் மலர்ந்துருச்சா? இல்லை இல்லை. ஆனால் நீ ஏமாத்துனதுக்கு இன்னைக்கு விஜயகாந்தன் இருந்திருந்தால் துவைச்சி தொங்க விட்டுருப்பார். அவர் ஜெயலலிதாமாவே நாக்கை கடிச்சிட்டு சட்டசபை விட்டு வெளியில் போனவர். நீங்களாம் ஏமாத்துறோம். உங்களுக்கு வயசு தான் எழுபத்தொன்று ஆகுதா தவிர மண்டையில் மசாலா இல்லை. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, மண்டையில மசாலா இல்லை, இதயத்தில் இடம் இல்லை யாருக்குமே. நீங்கள் தான் ஆளணும்னு இருக்கீங்க. அப்போ நீங்களும் உங்கள் குடும்பத்தார் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கோங்க. யாரும் மக்கள் போட மாட்டாங்க. இந்த காலத்து இளைஞர் வந்து விஜயவும் விஜய பிரபாவத்தை எதிர்பார்க்குறாங்க. உங்கள் பழைய ஆட்கள் இல்லை. இருந்தாலுமே இப்போ என் வீட்டில் என் மகன் சொல்கிற கட்சிக்கு தான் நான் ஓட்டு போட முடியும். என் மகன் சொல்கிறான் என் மன்னாருக்கு தான் போடணும், நான் அப்படி தான் போட முடியும். போட்டதான் என் மகன் கஞ்சி ஊற்றுவான். உங்களுக்கு போட்டால் எனக்கு எப்படி கஞ்சி ஊற்றுவான்? நான் ஒரு அதிமுகவில் முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தவ இன்னைக்கு நானே வகுறு எரிஞ்சு பேசுகிறேன். அப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் எரிஞ்சிருப்பாங்க, வகுறு எரிஞ்சிருக்க மாட்டாங்க. எப்படியா கட்சி நடத்துறது, நீங்கள் எப்படியா வழி நடத்துறது? எல்லாருமே வேண்டாம், நீ என்ன செய்ய போகிற? நீ இதை வச்சு என்ன பண்ண போகிற? எல்லாரையும் வேண்டான்ட்ட என்ன பண்ண போகிற? ஆனால் நல்ல கூட்டணி. இந்த எம்பி எலெக்ஷனில் ஊர் ஊராக போய் பிரேமலதா விஜயகாந்த் உன்னோட ஓட்டு காலாட்டி இந்த பிரச்சனை நீ வாங்கியிருக்க மாட்ட, வாங்கியிருக்க முடியாது உன்னையால். ஏன் நீ என்ன பெட்டி பணம் கொடுத்த அந்த அம்மா கூட்டிகிட்டு போனியா? கணவனார் இறந்து ஒரு மாதம் ஆகலை, ஆ அந்த பெண்ணு ஊர் ஊராக போச்சுல்ல, அந்த நன்றி கடனையாவது நீ முடிச்சிருக்கியா? இல்லை ராஜ்யசபை எம்பி தாரேன்னு சொல்லி போட்டு வாய்மொழியாக சொல்லனாலும் நீ தப்பிச்சிட்ட. எழுதி கொடுத்துருந்தா போனி விட்டுருப்பாங்களா? இப்போ என்ன கெட்டு போச்சு? உன் கூட்டணி எங்களுக்கு தேவை கிடையாது, வைக்கவும் மாட்டாங்க. வச்சாலும் நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம், மக்கள் ஏற்றுக்கிட மாட்டோம். இனிமேல் அவங்க உங்களை பார்க்க கூட வரக்கூடாது. நீ யாரோட போய் வச்சுக்கோயா, இனிமேல் விஜயகாந்த் கூட்டணி உனக்கு கிடையாது. நாங்கள் சொல்கிறதே கூட்டணி, நீ என்னையா சொல்கிறது? ரா பகலை பாடுபடுறது நாங்கள், எங்கள் மக்கள் சொல்கிறத எங்கள் அண்ணி கேட்கணும், இல்லைன்னா கேட்கக்கூடாது. உங்கள் கூட்டணி தேவை இல்லை எங்களுக்கு. எப்பா எடப்பாடி, உனக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? திமுகவை இன்றைக்கும் அந்த அம்மா கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு திமுக தான் கடைசி வரைக்கும் இந்த நன்றியை காமிச்சிக்கிட்டு இந்த மதுரையில் போட்ட கூட்டத்துக்கு முதல் விஜயகாந்த் அண்ணனுக்கு நான் இறந்த இறப்புங்கள் தெரிவிச்சுட்டு அவங்களுக்கு வந்து இறப்பு வணக்கத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் கூட்டத்தை ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன முதலமைச்சராக இருக்கீங்க? அந்த விஜயகாந்த் இறந்ததுக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து கடைசி வரைக்கும் இருந்து அரசு மரியாதையோட அவரை அடக்கம் பண்ணிட்டு போனார். நீங்கள் என்ன முதலமைச்சரில் இருக்கீங்க? நீங்கள் ஒரு மாலையை போட்டு போயிட்டீங்க. இன்றைக்கி உங்களை தானே, உங்கள் கட்சியை தானே அந்த அம்மா நம்பிக்கிட்டு இருந்துச்சு கூட்டணி. என்னதான் கழுவி கழுவி திமுக ஊற்றுனாலும் கூட திமுகவுக்கு அந்த அம்மா போகலை. ஆனால் இன்னைக்கு திமுகவே நன்றி விசுவாசத்தோடு அந்த அம்மாவுக்கு இருக்கிறாங்க. நீ விசுவாசத்தோடு இருந்தியா? ஏன் எடப்பாடி என்ன நீங்கள் இருந்தீங்களா விசேஷத்தோட? நீங்கள் என்ன விசுவாசம் காட்டினீங்க அந்த அம்மாவுக்கு? ஒரு மயிறு ஒரு மண்ணும் காட்டலை. இனிமேல் தான் உங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு மட்டுமா நீங்கள் விசுவாசத்தை காட்டல? நீங்கள் யாருக்குமே காட்டல. சசிகலாவை காட்டினீங்களா? டிடி தினகரனுக்கு காட்டினீங்களா? இல்லை உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு காட்டினீங்களா? இல்லை உங்கள் தொண்டனுக்கு காட்டினீங்களா? இல்லை உங்கள் எம்எல்ஏ காட்டினீங்களா? யாருக்கு நீங்கள் காட்டினீங்க? உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சு அடைக்கிறீங்க. அடைச்சிக்கோங்க, தேவையில்லை. நீங்களும் தேவையில்லை, உங்கள் ஆட்சியும் தேவையில்லை, உங்களுடைய ரெட்டலை சின்னமும் யாருக்கும் தேவையில்லை. அந்த சின்னத்துக்கு மரியாதை இல்லை இல்லையா? நீ என்ன ஜெயிச்ச வந்த? இல்லை அந்த அம்மா கண்டு உன்கிட்ட கொடுத்துட்டு போச்சா? பொம்பளை காலில் விழுந்து வந்த, பொம்பளை காலில் விழுந்து வந்துட்டு அந்த பொம்பளைய தூக்கி போட்ட நீ நீ என்ன ஆட்சி நடத்துகிற? என்னம்மா நீ நினைக்கிற அறுபத்தஞ்சி பேர் நம்ம கையில் இருக்கான்னு. இன்னும் கூட்டணி நீ சேர்க்கலைன்னு வச்சுக்க, அம்புட்டு புட்டுக்கிட்டு போயிடும். புட்டுக்கிட்டு போய் பூரா விஜய்கிட்ட போவாங்க, விஜயகாந்த் போவாங்க, அண்ணன்ட்ட வருவாங்க. இதே நடக்கும், வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. ஒன்று விஜய் இல்லை விஜய் பிரபா, இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் வருவாங்க, வேறு யார்ட்டையும் போக மாட்டாங்க. நீ ஒரு ஆளுன்னு உன்ட்ட வருவாங்களாக்கும்.
எடப்பாடி வகுறெறிய நான் சொல்கிறேன், நான் பழைய திமுக அண்ணா திமுக காரி. ஆனாலும் உன்னால் ரெட்டலை அழிஞ்சிடாம நீயும் இந்த ரெட்டலை கெடுத்து அழிஞ்சு நடு ரோட்டில் நிப்பாட்டிடாத எங்களை தொண்டர்கள் வகுறெறிஞ்சு சொல்கிறோம். அதே மாதிரி அண்ணி உங்களுக்கும் சொல்கிறோம், இவங்க ஒரு மனுஷன் இவன்கிட்ட கூட்டணி வைக்காதீங்க. உங்களுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போடுவாங்க. இவன் ஒரு ஆளுன்னு இவன்கிட்ட இன்னொரு தடவை போகும்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நாங்கள் தான் உங்களை கேள்வி கேட்போம். தொண்டர்கள் நாங்கள் உங்களை கேள்வி கேட்போம், அவரெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், உங்களை தான் நாங்கள் கேள்வி கேட்போம். நீங்கள் இதோட முடிச்சுக்கோங்க. தயவுசெய்து இனிமேல் அவனை தேடி போகாதீங்க. நீங்கள் எம்ஜிஆர் இருந்து தேடி போங்க, உங்களை பாராட்டுறோம். ஜெயலலிதா இருந்து தேடி போங்க, நாங்கள் பாராட்டுறோம். பொம்பளை காலில் விழுந்தவங்கள போய் தேடி போகிறீங்களே, நீங்களும் ஒரு பொம்பளை தானே, போகலாமா? அவனை தேடி நீங்கள் போகலாமா? அவன் என்ன மனுஷன்? நீங்கள் எதுக்கு அவனை தேடி போகிறீங்க? இத்துடன் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.